பனிரெண்டு ராசிகள் இருக்கிறது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பனிரெண்டு ராசிகளிலும் உலகத்தில் இருக்கிற அனைவரும் இந்த பனிரெண்டு ராசிக்குள் பிறந்திருப்பார்கள். ஆனால் பிறந்த அந்த ராசிகள் உங்களுக்கு நல்ல ராசிகளா அல்லது கெட்ட ராசிகளா என்பது எப்படி தெரியும்? இப்போ ஒருவர் கும்ப ராசியில் பிறந்திருக்கிறார். இந்த கும்ப ராசி, அந்த ராசிக்கு ஆறாவது அதிபதி ராசியிலே இருக்கிறார். எப்படி நல்ல ராசியாக முடியும்? ஒருவர் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறார். அந்த ராசிக்கு அதிபதி எட் அந்த ராசியில் இருக்கிற சந்திரன் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும். அது எப்படி நல்ல ராசியாக மாறும்? ஒருவர் சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறார். அந்த ராசியில் இருக்கிற சந்திரன் பனிரெண்டாவது வீட்டின் அதிபதியாகும். எப்படி அது நல்ல ராசியாக மாறும்? அதேபோல் பிறந்த நேரங்களில் அதை கொண்டு அந்த சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டாக இருந்தால் எப்படி அந்த ராசிகள் அவர்களுக்கு நல்ல ராசிகளாக மாறும்? அப்படி மாறாது.